Skypix நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த நாளுக்கான இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் என்னன்னு பார்க்குமா? வேற ஒண்ணும் இல்லைங்க, இப்ப பரபரப்பா பேசிட்டு இருக்க ஒரு மேரேஜ பத்தி தான் நம்ம பேச போறோம். அது வேற யாரும் இல்ல, நம்ம varalakshmi sarathkumaரோடைய மேரேஜ் பத்தி தான் பேசுறோம். ஒரு பக்கம் மெகந்தி, ஒரு பக்கம் சங்கீத், இன்னொரு பக்கம் ப்ரீ வெட்டிங் ரிசப்ஷன் தாங்க. இப்படி தர மாசம் பண்ணிட்டு இருக்காரு நம்ம சரத்குமார். varalakshmi sarathkumarக்கும் நிக்கோலா என்ற ஒரு பிசினஸ் மேனுக்கும் மேரேஜ் பிக்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த மேரேஜ் பாத்தீங்கன்னா வர ஜூலை 10ஆம் தேதி நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கோலாகலமான ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு நம்ம சரத்குமார். அதை பத்தி தாங்க நம்ம பேச போறோம். இந்த நிக்கோலாய் யாரு, அவரை பத்தி தெரிஞ்சுக்கலாமா? நிக்கோலாய் யாரு பாத்தீங்கன்னா பாம்பேல ஒரு பெரிய பிசினஸ் மேனுங்க. இந்த நிக்கோலஸ்க்கு பாத்தீங்கன்னா 900 கோடிக்கு மேல சொத்து மதிப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட மெயினான பிசினஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆர்ட் கேலரி. இந்த ஆர்ட் கேலரி வந்து இவர் மட்டும் இல்ல, இவங்க பேரண்ட்ஸும் எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே பேரண்ட்ஸை பார்த்து வளர்ந்ததுனால இந்த ஆர்ட் கேலரி மேல நிக்கோலாய்க்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்க. கிட்டத்தட்ட ஒரு 10-15 வயசுலயே இவர் வந்து ஆர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாருங்க. இவங்க பேரண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பாம்பேல ரொம்ப ஃபேமஸான ஆர்ட் கேலரி வச்சு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பிசினஸ் ஃபேமிலியில வந்தவர் தான் நம்ம நிக்கோலாய். அது மட்டும் இல்லாம நிக்கோலாய் வந்து பவர் லிப்டிங் சாம்பியனாவும் இருக்காரு, கோல்டு மெடலிஸ்டா. இன்னும் கேட்டீங்கன்னா இவர் வந்து பவர் லிப்டிங்ல ட்ரைனிங் கோச்சிங் சென்டர் வச்சு நடத்திட்டு இருக்காருங்களா. நிக்கோலாய்க்கு பாத்தீங்கன்னா இது செகண்ட் மேரேஜ். ஆல்ரெடி இவருக்கு மேரேஜ் டிவோர்ஸ் ஆயிருக்குங்க. கவிதான்றவங்க மேரேஜ் பண்ணி கிட்டத்தட்ட 14 வருஷம் வாழ்ந்திருக்காரு. அவங்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்கு. அந்த குழந்தையோட பேர் பாத்தீங்கன்னா கைலா. இவ வந்து பெண் குழந்தை. இந்த நிலையில நிக்கோலாய்க்கும் வரலட்சுமிக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்பட்டு இது காதலா மலர்ந்திருக்கு. இந்த காதல வீட்டுல சொன்னோனே எல்லாருமே ரெண்டு தரப்புலயும் அக்செப்ட் பண்ணிட்டு மேரேஜ் வரைக்கும் போயிருக்காங்க. நிக்கோலாய் வரலட்சுமியோட ப்ரீ வெட்டிங் ரிசப்ஷன் பாத்தீங்கன்னா சென்னை லீலா பேலஸ்ல நடந்துச்சு. இதுல முக்கிய பிரமுகர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. திரைப்பிரபலங்கள்ல இருந்து முக்கிய அரசியல் கட்சி தலைவர்ல இருந்து எல்லாருமே கலந்துட்டாங்க. இன்விடேஷன் கொடுக்குற ஃபங்க்ஷன் மட்டும் பாத்தீங்கன்னா ஒருத்தர் விடாம எல்லாருக்கும் இன்விடேஷன் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க சரத்குமார், ராதிகா, varalakshmi. இந்த இன்விடேஷன் மட்டுமே பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமா ரொம்ப பெரிய செலவுல பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரதமர் மோடியில இருந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வர ரஜினி, கமல் எல்லாருக்குமே இன்விடேஷன் கொடுத்திருக்காங்க. நிக்கோலாய் தனது மனைவி வரலட்சுமிக்கு கொடுத்த கிஃப்ட் என்னன்னு தெரியுமா? அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். வேற ஒண்ணும் இல்ல, தங்கத்துல செருப்பும் வைரத்துல சேலையும் வாங்கி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம 200 கோடி மதிப்புள்ள சொத்துக்களை varalakshmi பேருக்கு மாத்தி கொடுத்திருக்காரு. எவ்வளவு பெரிய கிஃப்ட் இல்ல? உண்மையிலே varalakshmi ரொம்ப அதிர்ஷ்டசாலி தாங்க. நல்ல வேளை அவங்க விஷால கல்யாணம் பண்ணிக்காம இவரை கல்யாணம் பண்ணிருக்காங்கன்ட்டு எல்லாருமே சொல்றாங்க. வர ஜூலை 10ஆம் தேதி தான் நிக்கோலாய் வரலட்சுமிக்கு மேரேஜ். இந்த மேரேஜ் வந்து பாத்தீங்கன்னா தாய்லாந்துல நடக்க போதாம். ஏன்னா நிக்கோலாயோட முழு ஃபேமிலி எல்லாருமே பாத்தீங்கன்னா தாய்லாந்துல தான் இருக்காங்களாம். அதனாலதான் மேரேஜ் அங்க வச்சிருக்காங்களாம். அதுக்கப்புறம் வேணும்னா சென்னையில மறுபடியும் ஒரு ரிசப்ஷன் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பேசப்படுது. இந்த நாளுக்கான இன்ட்ரெஸ்டிங் நியூஸோட நான் கிளம்புறேன். நாளைக்கு வேற ஒரு புது நியூஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்டே டியூன் பண்ணுங்க. பாய்.